Hi hello welcome to Gin with Fun F M. அதாவது பார்த்தீங்கன்னாங்க, ரத்னம் படத்தோட ரிவ்யூ. அதுக்கு அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஃபஸ்ட்டு பேசிட்டு ரிவ்யூக்குள்ளே போவோமே. மாஸ்டர்களில் பல விதம், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டரில் பல விதம். ஒருத்தர் வந்து சிப்ஸ் மாஸ்டர். அவர் என்ன பண்ணுவார் கேட்டீங்கன்னா, நம்ம பீட்டர் ஹெயின் மாஸ்டர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு ஆளுங்களாம் பறக்க விட்டுருவாரு. சிப்ஸை காற்ற வச்சு ஊதுனா கூட பறந்து போய் விழுந்துரும். அந்த அளவுக்கு பறக்க விட்டு நொறுக்கி விட்டுருவாரு. நம்ம முறுக்கு மாஸ்டர் அவர் பார்த்தீங்கன்னா கனல் கண்ணன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாலே ஒவ்வொரு எலும்பையும் முறுக்கு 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 நொறுக்கி தள்ளிடுவாப்புல. அவர் தான் நம்ம முறுக்கு மாஸ்டர். அடுத்து ஒரு மாஸ்டர் இருக்கார், இப்போ கொஞ்சம் பிரபலமான மாஸ்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாவு மாஸ்டர். அதாவது பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு செஞ்ச மாதிரி ஐநூறு பேர் வந்தாலும் சரி, நம்ம தளபதி விஜய்னா போய் கொத்து போட்டா போட்டுட்டு வந்துருவார். மச்சக் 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 அடிதான், யாவா வந்தாலும் பிரிச்சு எடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட அன்பறிவு மாஸ்டர். இப்படி இருக்கிறப்ப இதுல கனல் கண்ணன் மாஸ்டர் இந்த படத்துக்கு ஸ்டன் மாஸ்டரா இருக்காரு. அப்ப இந்த படம் வந்து ஒரு முறுக்கு மாஸ்டர் படம் தான். படம் ஃபுல்லா முறுக்கு முறுக்குன்னு சவுண்டு கேட்டுட்டே இருக்குங்க. இந்த படத்துக்கு ரத்னம்னு பேர் வச்சதுக்கு பதிலா முறுக்குன்னு பேர் வச்சிருந்துருக்கலாம், சூப்பரா இருந்திருக்கும், அடிச்சு நொறுக்கி இருக்கும் நேரம். அதாவது பாத்தீங்கன்னாங்க, இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமுத்திரக்கனிங்கிற ஒரு எம்எல்ஏக்கு கீழே அடியாளா இருக்கிற விஷால் அவர்கள், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அவர் பார்த்தோன்னே காதல் வருது. அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை. உடனே அந்த பொண்ணை எப்படி காப்பாத்துறாங்கிறத கதைங்க. இந்த கதை இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லை வரலாறுல. அப்படி ஒரு சூப்பர் கதை. அந்த கதையை திரும்ப ஒரு எடுத்து பட்டி டிங்கரி சேம் கதை தான், பட்டி டிங்கரி பண்ணி கொடுத்துருக்காரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி படத்துல ஓகே பார்க்கலாம். ஒரு குடும்ப பாங்கான ஒரு படம்னு வச்சுக்கோங்களேன். அங்கங்கே கதை இருக்கும், விஷாலுக்கு ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கும், அம்மா சென்டிமெண்ட் ஸ்டோரி, ஹீரோயினுக்கு வந்து ஒரு அப்பா சென்டிமெண்ட் ஸ்டோரி, இப்படி எல்லாருக்கும் ஒரு சென்டிமெண்ட் ஸ்டோரியாக வச்சு அந்த சென்டிமெண்ட்டுக்குள்ளே காமெடிங்கிற பேரில் மொக்கையை போட்டு கொஞ்சம் அப்படி இப்படி தாளித்து மேலே வரும் க க கடுகு தாளிச்சுலாம் போட்டு ஒரு படத்தை கொடுத்துருக்காப்புல. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அந்த படம் வந்து குடும்பமாக குடும்பமாக போய் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, ஓகே ஏதோ டைம் பாஸ் பண்ணணுமே அப்படின்னு போய் உட்கார்றவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஓரளவுக்கு இருக்கும். மற்றபடி நம்ம இளவட்ட பசங்கள்லாம் போய் ஏய் ரத்னம் படம்டா அப்படின்னு போய் உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், எட்ட வேலைக்கு மேலே நீங்களாம் தாண்டிட்டீங்கன்னா வேற லெவலுங்க. நீங்கள் போங்கங்க, உங்களுக்குலாம் வந்து புத்தர் அவார்டே கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு படம் தான் இந்த படம். அப்படி இருக்கிறப்ப ஹரி அவர்கள் என்னதான் இருந்தாலும் பழைய ஃபார்முக்கு வரல. அதாவது என்னடா பழைய ஃபார்ம்னா, ஒரு சாமி, தாமிரபரணி இந்த மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கில்லி படம் ஏன் ஓடுது, ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் எல்லாமே பேக்கேஜாக இருக்கும். அந்த பேக்கேஜில் இந்த படத்தில் வந்து எல்லாமே தனித்தனியாக இருக்குது தவிர மொத்தமாக கவர்ஃபுல்லாக இல்லை. அதனால இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஃபிலிம் தான். ஒரு டைம் பாஸ் ஓகேப்பா, சம்மர் டைம் தேட்டருக்குள்ளே போய் ஒரு மூணு மணி நேரம் ஏசியில் உட்காந்து கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணணும்னா இந்த படம் ஓகே ரகம் தான். குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியை தவிர குடும்பங்களை தாண்டி இளைஞர்கள் கொண்டாடுவாங்களா, சாரி குடும்பங்களை தாண்டி இளைஞர்கள் கொண்டாடுவார்களா என்பது சந்தேகமே. உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் படத்தில் முறுக்குக்கு பஞ்சமே இல்லைங்க.